நான் இந்த மிஷினை காயிலாங்கடையில் இருந்து எடுத்து ரிப்பேர் பார்த்து எப்படி தைக்குதுன்னு ஒரு வீடியோ போட்டிருந்தேன். நிறைய பேர் இந்த மிஷினை எனக்கு விலைக்கு தருவீங்களான்னு அந்த வீடியோ கமாண்டில் கேட்டுக்கிட்டே இருந்தீங்க. இந்த மிஷின் வெளிநாட்டில் உள்ள மிஷின் மாடலை வச்சு இந்தியாவில் தயாரிக்கப்பட்ட ஒரு ஆரம்ப காலகட்ட மிஷின். நான் இந்த மிஷினை ரெடி பண்ணுறதுக்கு 3 நாள் ஆச்சு. இந்த மிஷினுக்கு டென்ஷன் செட் அமையாதனால பவர் மிஷின் டென்ஷன் செட் பொருத்திருக்கேன். மிஷினோட அடியில் ஒரு ராடு கட்டாயிருந்ததால் அந்த ராடு எங்கே தேடியும் கிடைக்கல. கடைசியில் நார்மல் பெடல் மிஷினுக்கு வர்ற ராடை ஆல்ட்ரேஷன் பண்ணி இந்த மிஷினில் ஃபிட் பண்ணியிருக்கேன். அப்படியே நான் உங்களுக்கு இந்த மிஷினை விற்றாலும் தைக்கிற வரை நல்லா தைக்கும். ஒரு கட்டத்தில் மிஷினில் ஏதாவது ரிப்பேர் ஆச்சுன்னா ஸ்பேர் பார்ட்ஸ் எங்கேயும் கிடைக்காது. உங்கள் வீட்டில் ஒரு ஓரத்தில் தான் இருக்கும். இந்த மிஷினை காயிலாங்கடையில் போட்டவங்க இதை விலை கொடுத்து ஒன்றும் வாங்கலை. அவங்களுக்கு தமிழக அரசால் வழங்கப்பட்ட ஒரு இலவச தையல் இயந்திரம் தான் இந்த மிஷின். இந்த மிஷின் மாதிரி டிஃப்ரெண்டான மிஷினை பற்றி நீங்கள் தெரிஞ்சுக்கணுமா? அப்போ நம்ம யூடியூப் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.